Hi guys, welcome to KAVIN RABBIT FARM. நம்ம வீடியோவில் இன்றைக்கி சொறி நோயை எப்படி சரி செய்யறது, அதுவும் நம்ம வெறும் நார்த்தங்காய் இலை கொடுத்து நம்ம சரி செஞ்சுருக்கோம். அதுக்கான ப்ரூஃப் தான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்கள். இதுதான் அந்த முயல். இதுக்கு தான் நம்ம சொறி வந்துருந்துச்சி. அது நம்மக்கிட்ட இல்லை, ஃபார்ம் வாங்கின்னு வந்து அப்போவே ஃபார்மில் இருக்கும்போது இருந்தே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நம்ம மஞ்சளும் வேப்பெண்ணையும் கொடுத்து பார்த்தோம். பட் ஆனால் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம எந்த அளவுக்கு அது தடவி வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கே வந்து அது முயல் ஒரு மாதிரி மேலே பார்த்துட்டு மூச்சு வாங்கிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து அது அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் நான் நார்த்தங்காய் இலையை மட்டும் போட்டேன். எப்போனா ஒரு வாட்டி மஞ்சளும் வேப்பெண்ணையும் தடவின்னு இருந்தேன். இதே போல் ஒரு 2 வீக்ஸ் கழித்து வந்த ரிசல்ட் இது. இது பாருங்கள், ஒரு 50%, 60%க்கு மேலே சரியாயிருக்கு. இது 2 வீக்ஸ் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி 2 வீக்ஸுக்கு அப்புறம் வந்த ரிசல்ட்டு. ஆனால் நாட்டு வைத்தியம்னு பண்ணாக்கா கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். இதே ஹைடெக்கு அதெல்லாம் போனோம்னாக்கா நல்லா ஒர்க் ஆகும். பட் ஆனால் அது ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா அபார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதெல்லாம் நான் இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு, நான் அதை நம்ம யூஸ் பண்ணலை. வெறும் நாட்டு வைத்தியத்திலே முடிக்கணும்னு பார்த்தோம். அதுவும் ரிசல்ட்டும் எடுத்திருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு இப்போ க்யூர் ஆகி இருக்குது பாருங்கள். இது வந்து அது 2 வாரத்தோடைய கிளிப்பு. இது வந்து 4 வாரம், ஒரு மாதம் கழித்து எடுத்த கிளிப்பு. வெறும் நார்த்தங்காய் இலை கொடுத்து நம்ம சரி செஞ்சுருக்கோம். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நம்ம அது மட்டும்தான் போட்டு சரி செய்யணும். Thank you for வாட்சிங்.